அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று Jayalalitha recipes entertainment channel video எடுக்கிறேன். இ- இன்றைய வீடியோ எது பற்றி என்றால், ஆஹ், ம், வள்ளல் கீரை தெரியுங்களா? வள்ளல் கீரை, வள்ளல் கீரைனா வாட்டர் ஸ்பானிஷ்னுவாங்க இங்கிலீஷில் வாட்டர் ஸ்பானிஷ். இதுதான் வந்து தமிழில் வள்ளல் கீரைங்கிறாங்க. ஆஹ் இந்த வாட்டர் ஸ்பானிஷ் கீரை தண்ணியில் மிதக்கிறதும் இருக்குது. ஸோ வாட்டர் ஸ்பானிஷ்னால் தண்ணி, தண்ணி ஸ்பானிஷ் கீரை. ஸோ தண்ணியில் மிதக்கிற கீரை. ஆஹ் இந்த கீரை வந்து இதை வந்து மிதவைக்கீரை, வல்ல வல்லக்கீரை, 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 வெள்ளைக்கீரை, ஆஹ் நீர்த்தாளி கீரை, நீர்த்தாளி கீரை, அஹ் தண்ணீர் கீரை, இப்படி பலவிதமாக இந்த இந்த கீரையை வல்ல வள்ளல் கீரையை சொல்லுவாங்க. எங்கள் நாட்டில் வந்து எந்த கடையில் போனாலும் சரி, எந்த ஷாப்பிங்கில் போனாலும் சரி, அந்த இந்த கீரை வள்ளல் கீரையை நான் இப்போ இந்த கீரையை காட்டுறேன்னா பாருங்கள். இந்த வள்ளல் கீரையை வாங்காமல் போகவே மாட்டாங்க மலாய்க்காரங்க, எங்கள் நாட்டுக்காரங்க. ஸோ அப்போ வந்து இந்த கீரை வந்து மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மலாய்க்காரர்கள் அதிக விரும்பி சாப்பிட்றாங்க இந்த வள்ளல் கீரையை. சீனாவில் சீனா நாட்டுக்காரங்க அதிகம் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ மலேசியாவிலையும் நிறையா வாங்கி சாப்பிட்றாங்க. இந்தியாவில் வந்து சாப்பிட்றாங்க, ஆனால் அங்கே அதிகம் கிடைக்குமா என்னன்னு தெரில. இந்த தண்ணியில் படத்து போகும் பார்த்தீங்களா, அதாவது மிதவை கீரைன்னு, மிதவை வெ- வெள்ளைக்கீரைன்னு அந்த கீரை, அப்புறம் அந்த நீர்த்தாளி கீரை, அந்த தண்ணியிலேயே படர்ந்து போகிறது கொடி மாதிரி அந்த கீரை. போட்டோ வைக்கிறேன் பாருங்க. தண்ணியில் மிதந்து போகிறது, அதுலேயே எல்லாம் படர்ந்து அப்படியே தண்ணியில் படர்ந்து போகும். ஆனால் மண் இருக்கும் அடியில், மண்ணில் இருந்து க்ரோ பண்ணி அப்படியே கொடி மாதிரி போகும் படர்ந்து. அதில் உள்ள இலைகளை பிச்சு பிச்சு எங்கள் நாடும் சரி எந்த நாடாக இருந்தாலும் சரி அந்த இலைங்களை மட்டும் பிச்சு சாப்பிடுவாங்க, அந்த தண்டெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் மலேசியாவில் இந்த பாருங்க இந்த கீரை, மலேசியாவில் உள்ளது இந்த கீரை. நான் அப்புறம் அந்த கேமரா கீழே இறக்கி நான் அப்புறம் காட்டுறேன். நான் இந்த கீரையை பக்கமாக க்ளோஸ்அப்பாக காட்டுறேன். ம் ஓகே, இதான் இதான் வாட்டர் ஸ்பானிஷ்னுவாங்க, water spinach, water spinach. Okay, இந்த கீரை வந்து தண்ணீர் பகுதிகளில் அதிகமாக வளரும். அதாவது இந்த ஆற்று ஓரங்களில் இந்த கீரை ஆற்று ஓரங்களில் தண்ணீர் எல்லாம் கொஞ்சம் மிதந்த தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதில் வந்து இதை பார்க்கலாம். இந்த கீரை வந்து மண்ணில் நட்டு இதை வந்து பயிரிடப்படுற அதாவது வாட்டர் ஸ்பானிஷ் கீரை மண்ணில் நட்டு பயிரிடப்படுறது. இது குச்சியெல்லாம் குச்சியை உடச்சி உடச்சி ஊனுவாங்க, மண்ணில் முளைக்கிறது. இது வாட்டர் ஸ்பானிஷில் வந்து வைட்டமின் ஏ சி நிறைய இருக்குது. ஏ அண்ட் சி இந்த ரெண்டு வைட்டமின்ஸ் தான் அதிகம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த calcium, potassium, sodium, magnesium, iron, protein இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஓகே, அதாவது அதிகம்னு இல்லை, இந்த கீரையில் வந்து எல்லாம் அடங்கியிருக்கு, அந்த சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. கீரை வந்து எதுக்கு ரொம்ப நல்லதுன்னா, இந்த கீரை வந்து ரத்த ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லது. அதாவது இது ரத்த ரத்த அணுக்களை வந்து இது வந்து கூட்டும் இந்த கீரையை சாப்பிட்டா. ஸோ இப்போ இந்த கீரை வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருபாலருக்கும் இந்த கீரை வந்து நல்லது. ஓகே, இருபாலருக்கும் இந்த கீரை நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் யூடியூப்பில் பார்த்தேன், ஆண்மை ஆண்மையோட வீரியத்தை அதிகப்படுத்துகிற தன்மை இந்த வாட்டர் ஸ்பானிஷ் கீரைக்கு இருக்காம். இப்போ நம் இப்போ நான் யூடியூப்பில் பேசுகிறேன், அந்த யூடியூப்பில் அவங்க என்ன பேசுகிறாங்களோ இப்போ டாக்டர்ஸ்லாம், அதில் வந்து நான் குறிப்பெடுத்து நான் நானும் பேசணும்ல, அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஆ சரி. அப்போ இன்னொன்று வந்து ஆண்களுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பையில் வர்ற அந்த நீர் கட்டிங்கெல்லாம் வரும், சின்ன சின்னதாக கட்டிங்க மாதிரி வரும், அதெல்லாம் வந்து இது வந்து சரிப்படுத்திடும். இது வந்து இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கீரை வந்து உதவி செய்யும். அந்த கட்டிகளே வர விடாமல் இது வந்து தடுத்துரும். வந்த கட்டிகளையும் அது எல்லாத்தையும் குறைச்சிரும்.
பாருங்க இந்த கீரை வாட்டர் ஸ்பானிஷு, வாட்டர் ஸ்பினாச் கீரை. மீனாட்சி இல்லை, ஸ்பானிஷு, ஸ்பீனாச்சு, ஸ்பான் ஸ்பை ஸ்பீனாச்சுன்னு தான் வருது இந்த கீரை. இந்த பாருங்க இந்த கீரை இதுதான் வாட்டர் ஸ்பீனாச் கீரை. மண்ணில் பயிரிடப்படுற வள்ளல் கீரை, வெள்ளைக்கீரைன்னு வாங்க. தண்ணியில் உள்ளது வந்து நீர்த்தாளி கீரை, மிதவை கீரை. ஸோ இப்போ இது ஏன் நீர்த்தாளி கீரைனா, தாளினா கயிறு. அந்த கீரை வந்து நீர்த்தாளி கீரை வந்து கொடி மாதிரி அப்படியே படர்ந்து போகும், தண்ணியில் அப்படியே படர்ந்து போகும். அதில் உள்ள அந்த இலையை மட்டும் பிச்சு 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 அப்படியே எடுத்து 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 இலையை மட்டும் எடுப்பான் எடுக்கணும், தண்டு போடக்கூடாது. இலையை மட்டும் அப்படியே பிச்சு பிச்சு தண்ணியிலேருந்து அந்த இலையை மட்டும் அப்படியே பிச்சு பிச்சு, அல்லது எல்லாம் அப்படியே உடச்சி எடுத்துடுவாங்க. அப்படி உடச்சி எடுத்துக்கிட்டு நீட்டாக கயிறு மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த இலைங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த நீட்டு பிடிச்சி கயிறு மாதிரி இருக்கு பாருங்க, அதை வீசிடுவாங்க. இந்த மலேசியாவிலையும் இருக்குது. இந்த ஆற்று ஓரம் சின்ன சின்ன இந்த அல்லூருங்கெல்லாம் இருக்கும், பெரிய பெரிய அல்லூருங்க. அதில் ஓரத்துலலாம் நிறைய முளைஞ்சு கிடக்குது. ஆத்தோரெல்லாம் இருக்கும் இது நிறைய. இந்த ஏரிங்க இந்த மாதிரி இடம் அதுலெல்லாம் நிறைய இருக்கும். ஓகே, இவ்வளவுதான். இதுதான் வாட்டர் ஸ்பானிஷ் கீரை. ஓகே, இது வேரோடு இருக்குது. நான் இன்னும் அலசலை, இது வாங்கிட்டு வந்தது அப்படியே இருக்குது. இது வேரோடு இருக்குது. இங்கே வந்து கிளையோடு இருக்குது. ம் பாருங்க. ஓகே, இவ்வளவுதான். கீரை வந்து நான் இப்போ வீடியோவில் நான் காட்டியாச்சு, பார்த்துங்க. இந்த கீரை தான் எனக்கும் இந்த கீரை ரொம்ப சாப்பிட பிடிக்கும். இந்த கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கீரை. ஓகே, பார்த்துக்கோங்க. ஓகே, இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங் my video viewers. Thanks for வாட்சிங்க. என் சேனலை, என் வீடியோவை பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். ஸோ இப்போ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஓகே, இவ்வளவு தான். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, thank you.